அணிகலன்கள். முதியவர் ஒருவர் ஆலமரத்தடியில் அமர்ந்து இறை இளைப்பாறிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கொரு செல்வந்தர் வந்தார். அவர் முதியவரிடம், பருத்தியூர் செல்வதற்கு வழி இதுவா என்று கேட்டார். அந்த முதியவர் தெரியாது என்று கூறினார். அந்த செல்வந்தர் முணுமுணுத்து கொண்டே அங்கிருந்து சென்றார். சற்று நேரத்திற்கு பின் ஒரு ஏராளமான அணிகலன்களை உடுத்தி கொண்டு ஒரு ஒருவர் வந்தார். அவர் முதியவரிடம் சற்று நேரத்திற்கு பின் யாராவது வந்தாங்களா என்று கேட்டார். அவர் தெரியாது என்று கூறினார். அந்த ஏராளமான அணிகலன்களை உடுத்தியவர், எனக்கு ஊரில் எவ்வளவு செல்வாக்கு உள்ளது தெரியுமா? நீ நான் கேள்வி கேட்டால் எழுந்து கூட பதில் கூற மாட்டாயா என்று கடிந்து கொண்டே அங்கிருந்து சென்றார். மூன்றாவதாக அங்கொரு இளைஞர் வந்தார். அவர் முதியவரிடம், ஐயா, நான் வழி தவறி இங்கு வந்து விட்டேன். பருத்தியூர் செல்வதற்கு தயவு செய்து வழி கூறுங்கள் என்றார். அந்த முதியவர் உரிய வழியை கூறி அவர் அந்த இளைஞரிடம், தம்பி, பணிவுடைமையே சிறந்ததாகும் என்று கூறினார். இது இதை திருக்குறள் இதை திருவள்ளுவர் பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற என்று கூறியுள்ளார். நன்றி.